بسم الله الرحمن الرحيم. ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه. سيجزون ما كانوا يعملون السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد وعلى آله وصحابه أجمعين ما بعد فقد قال الله تعالى بالقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاتي ولا தமு الا இல்லா مسلمون முஸ்லிமோன் அளவற்ற வரலாளரும் அன்புடையும் ஆகிய இல்லாமல் அல்லாவின் திருபெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அனைத்தும் ஏக இறைவனாக அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக கணித்து பிரி இல்லாமல் அல்லாவின் நல்லடியார்களே இல்லாமல் அல்லாவின் பெயரால் அவனுடைய மாம்பெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த தரம்பலான் உரிய மாதத்தில் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திரு பொருத்தத்தைப் போற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக அல் ஹஸ்மாகல் ஹூசனா அல்லாஹுடைய திருநாமங்கள் என்று ஒவ்வொரு பெயராக நாம் அறிந்து வருகின்றோம் அல்லாஹுடைய திருநாமங்களை அறிந்து கொள்வதும் விளங்கிக் கொள்வதும் புரிந்து கொள்வதும் அதன் மீது நம்பிக்கை வைத்திருப்பதும் அதன் அடிப்படையில் நாம் செயல்படுத்துவோம் என்றால் நமக்கு சொருக்கத்தினுடைய பாதை சொருக்கம் கிடைக்கும் என்பதை நவிகல் நாயம் செல்லல்லா அலைவரன் கூறியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு பெயராக பார்த்து வருகிறோம் எனவே அன்பிற்குரிய அல்லாஹ நிலடியார்களே நாம் ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களாகிய நாம் கண்டிப்பாக அல் அஸ்மஹல் ஹுசனா அல்லாஹைய திருநாமங்களிலிருந்து ஒவ்வொரு பெயரை நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய திருநாமங்களை ஒவ்வொரு பெயரையும் அர்த்தத்தோடு விளவா விளாவறியாக நாம் விளங்கி கொண்டால் புரிந்து கொண்டால் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹைய பயம் நிலை பெற்றுவிடும் அல்லாவுடைய அச்சம் வந்துவிடும் இறைவனுக்கு அடிபணிவதும் இறைவனுக்கு கட்டுப்படுவதும் என்கின்ற ஒரு உயர்வு நம் இடத்தில் வந்துவிடும் எனவே தான் நாம் ஒவ்வொரு பெயர்களை நன்றாக கவனித்து மனப்பாடம் பண்ணி அதை புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் ஹஃபீது அல்ல ஹாஃபீது குரான் இல்லைய ஹஃபீத் ஹபீத் என்று சொல்கிறான் ஹாஃபீத் என்று சொல்கிறான் ஹாஃபிதுன் என்று அல்லாஹத்லா குறிப்பிட்டு காடுகிறான் ஹபீது என்று சொன்னால் அல்லாஹு தலா பாதுகாக்கக்கூடியவன் பாதுகாவன் மிகப்பெரிய பாதுகாப்பான் அல்ல ஹாஃபிதுன் எல்லாவற்றையும் அல்லாஹூ தாலா பாதுகாக்கக்கூடியவன் உலகத்திலேயே பாதுகாப்பானவன் பாதுகாக்கக்கூடியவன் கவனிக்கக்கூடியவன் எல்லாம் அறிந்தவன் என்று சொன்னால் அல்லாஹு தாலா ஒருவன் தான் எனவேதான் ஹபீதிங் என்ற அந்த பெயர் அல்லாஹிற்கு அல்லாவிற்கு மட்டுமே உரியது அல்ல ஹஃபீத் என்றால் அல்லாஹூ வெஹானவுத்தால அனைத்தையும் பார்க்கக்கூடியவனாக அனைத்தையும் கவனிக்கக்கூடியவனாக அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான் இப்போ அல்லாஹ் மஹானூ தலா ஒரு மிகப்பெரிய பாதுகாவலனாக இருக்கிறான் இந்த அல்லாஹ் தலா பாதுகாக்கிறான் என்ற சிந்தனை நம்மிடத்தில் வருமை என்று சொன்னால் நிச்சயமாக நாம் நன்மை நோக்கி பயணிப்போம் பாவத்தை விட்டு விலகி நிற்போம் ஏனென்றால் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் பாதுகாப்பாக இருக்கிறது ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் பாதுகாப்பு பெற்றிருக்கிறது எல்லாமே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துகின்ற வகையில் தான் அல்லாஹு தலாவுடைய பேர் அல்ல ஹபீது அல்லஹா திருமறை அல்லாஹு அல்லாஹால ஹஃபீத் என்று திருமறை குரானில் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறான் அல்லாஹு தாலா சூரத் சபா முப்பத்தி நான்காவது சூராவினுடைய இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் ஒரு ரப்புக்கு அலா குல் இன் ஹஃபீத் ஒரு ரப்புக்கு உங்களுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால் அலா குல்லி இயின் ஹஃபீத் ஒவ்வொரு வஸ்துக்களையும் ஒவ்வொரு பொருட்களையும் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா வஸ்துக்களையும் அவன் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அவனுடைய அறிவு இருக்கிறது அவன் அதை அறிந்தவனாக இருக்கிறான் அவனுடைய பார்வை இல்லாமல் இல்லை அவனுடைய கவனிப்பு இல்லாமல் இல்லை உலகத்திலுடைய எல்லாவற்றையும் அல்லாவ தலா கவனிக்கக்கூடியவனாக பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் எனவே தான் அல்லா சுப் அறிவிக்கின்றான் மக்களுக்கு ஒரு ரப்புக்க உடைய இறைவன் எப்படிப்பட்டது தெரியுமா உலகத்தினுடைய எல்லா வஸ்துக்களையும் எல்லா பொருட்களையும் எல்லா படைப்பின் வானம் பூமிக்கு மத்தியில் வானம் பூமி அதற்கு இடையில் உள்ள எல்லாவற்றையும் அல்லாஹத்தாலா பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் அதை தான் தாலா சொல்லி காட்டுகிறான் அதே போன்று அல்லாஹூ தாலா சூரத் இஸ்லாம் அவர்கள் கூறியதையும் அல்லாஹத்தாலா அங்கே நினைவிட்டு காட்டுகிறான் பதினோராவது சூராவினுடைய ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் ஓ இன்ன ரப்பி நிச்சயமாக என்னுடைய இறைவன் அலாகுல் குல்லி இன் ஹஃபீது என்னுடைய இறைவன் எல்லா பொருட்களையும் கவனிக்கக்கூடியவனாக பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் எல்லா வஸ்துக்களையும் எல்லா பொருள்களையும் தான் பாதுகாப்பவன் தான் என்னுடைய இறைவன் அப்போ இறைவன் என்று சொன்னால் வணக்கத்திற்குரியவன் என்று சொன்னால் நிச்சயமாக அவன் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் தான் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவன் அனைத்தையும் அறிந்தவன் அவனுடைய பார்வைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடாது அப்படிப்பட்டவன் தான் இறைவன் அனைத்தையும் யார் அறிந்திருக்கிறாரோ அவன்தான் இறைவன் இனவேதான் அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்று ஹஃபீ அல்லாஹ் அபுல்லா ஆலமீன் உலகத்தினுடைய எல்லா வசுகளையும் கவனிக்கக்கூடியவனாக பாதுகாக்கக்கூடியவனாக அல்லாஹு தாலா இருக்கிறான் என்பதை திருமறை ஆணிலே அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறான் அதே போன்று சூரத்தில் காஃப் ஐம்பதாவது சூராவினுடைய நாலாவது வசனத்தில் அல்லா சொல்றான் கதா அலிம் நாமா கிதாபுன் அருளும் அல்லாஹ் கூறுகிறான் அது அலிம் நாமா தன்கோசு மின்ஹும் ஒரு மனிதன் இறந்து விடுகின்றான் என்றால் இறந்ததற்கு பின்னால் அவனுடைய உடலிலிருந்து எது குறைகின்றதோ குறைகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹு தாலா நாம் அறிந்தவனாக இருக்கின்றோம் ஒரு மனிதன் இறந்து விடுகிறான் இறந்த பிறகு அவனுடைய உடலில் எந்த ஒவ்வொரு பகுதி குறைய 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 அந்த குறைகின்ற விஷயத்தை கூட நாம் அறிகின்றோம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான் ஏனென்று சொன்னால் ஹஃபீத் எங்களிடத்திலே ஒரு புத்தகம் இருக்கிறது அது பாதுகாப்பாக இருக்கிறது அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதிலே பாதுகாவலராக அதிலே பாதுகாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது என்று அல்லாஹத்தாலா குறிப்பிடுவார் நம்பிக்கூறிய அல்லாவின் அல்லாவின் நல்லடியார்களே அல்லாஹாலா எப்படிப்பட்டவன் என்றால் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான் உலகத்தினுடைய ஒரு மனிதன் இறந்ததற்கு பின்னால் அவனுடைய உடல் பாகத்தில் உடையக்கூடியதை கூட அல்லாஹாலா அறிந்து வைத்திருக்கிறான் பார்க்க கவனிக்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை அல்லாஹூ தாலாவு நினைவு என்று சொன்னால் ஏன் அல்லாஹு தாலா ஒவ்வொன்றும் ஒன்றும் இப்படிப்பட்ட ஒரு பெயர் இருக்கிறால் அடியார் நிலாகிய நாம் இந்த உலகத்திலே வாடும் பொழுது அல்லாஹு மகானு தால அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் ஏன்னா இந்த உலகத்தில் நாம் எந்த காரியம் செய்கிறோம் என்ன அமல் செய்கிறோம் எந்த தீமை செய்யும் அனைத்து பாதுகாக்கப்படுகிறது அனைத்தும் கண்காணிக்கப்படுகிறது என்று அல்லாஹத்தா மீது நான் நம்பிக்கை வைத்து பாவத்தை விட்டு விலகி நன்மையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் நன்மையின் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும் இபாதத்துக்களை முறையாக இருக்க வேண்டும் தொழிலைகளை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும் அதனுடைய அச்சம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹுத்லா அவனுடைய பெயர்களில் ஒரு முக்கியமான இந்த பெயர் ஹஃபீத் அல் ஹாபித் என்பதை திருமரக்குர் ஆனியில் அல்லாஹுத்தாலா சுட்டி காட்டுகிறான் அல்லாஹு திருமறை திருமரக்கு ஆணை சொல்லி காட்டுகிறான் பதினைந்தாவது சுராவுடைய அல்லாஹலா சொல்லி அல்ஹீர் சொல்ற வசனத்திலே ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்றான் அல் ஹஜீர் என்கிற சூரா பதினஞ்சாவது சுராவினுடைய ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்றான் நதிக்கிற நாம் தான் திருமறை குரானை இறக்கி வைத்தோம் திருமறை குரானை இறக்கியது யார் அல்லாஹ் தான் அல்லாஹ் சொல்கிறான் நாம் தான் இந்த இறைவதத்தை இறக்கி வைத்தோம் நாமே அதனை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அல்லாஹ் தான் இதை பாதுகாக்கிறான் குரான் இன்றைக்கு முழுவதும் நாள் வரை முழுமையான முறையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கூட்டாமலும் குறைக்காமலும் முழுமையான பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தாலா தனதை பாதுகாக்கிறான் என்று நமக்கு அறிவிப்பு செய்கிறான் ஒரு அடியான் அல்லாஹ் பாதுகாவலன் பாதுகாக்கக்கூடியவன் ஹாஃபீர் அல்லாஹு ரபுல்லா ஹாஃபீர் என்று ஒரு அடியான் விளங்கிக் கொள்வதற்கு அழகான முறையில புரிந்து கொள்ளலாம் உலகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் ஒரு முன்மாதிரி திருமறை குரான் என்ற அளவும் நாள் வரை முழுமையாக பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அவன் படைத்தவனை விளங்கிக் கொள்ள வேண்டும் அப்போ அல்லாஹு ஆனவ் தலா என்பன் உண்மையானவன் சரியானவன் எனவேதான் குர் ஆண் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறது குரானில் எந்த குறைவும் ஏற்படவில்லை எந்த மாற்றமும் ஏற்படவில்லை எதுவும் அதிகப்படுத்த முடியாது குறைக்க முடியாது முழுமையான முறையில் பாதுகாப்பாக இருக்கிறது ஏனென்றால் அல்லாஹ் அல்லாஹு படைத்தவன் இறக்கி பாதுகாக்கிறான் அவனுடைய பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறார் அல்லாஹின் நல்லடியார் இல்லை ஒரு அடியான் படைத்தவனை அவன் ஒரு பாதுகாவலன் அவன் அல் ஹஃபீஸ் அல் ஹாஃபீஸ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரான் இறக்கிய நாம் அதை நாம் பாதுகாக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா அதை பார்த்து விளங்கி நம்முடைய உள்ளத்திலே பதிவைத்துக் கொள்ள வேண்டும் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் புரிந்து நமக்கு எல்லா வகையான பாதுகாப்பையும் அல்லாவை நோக்கி நாம் கேட்க வேண்டும் என்பதை புரிந்து வேண்டும் அதை போன்ற அல்லாஹ் அனவுத்தாரா சூரையின் பித்தார் எண்பத்தி ரெண்டாவது சூராவினுடைய பத்தாவது வசனத்திலே சொல்கிறான் வயின் அலைக்கும் லஹாஃப் இதேன் வொய்ன் அலைக்கும் லஹாஃப் உங்கள் மீது அல்லாஹ் அல பாதுகாவலரை நியமனம் செய்து வைத்திருக்கிறான் ஒவ்வொரு அடியார்களத்திலும் பாதுகாவலர் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் கவனிக்கிறார்கள் உங்களை செயல்பாடை கவனிக்கிறார்களுடைய செயல் உங்களுடைய க உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் தலா ஒரு பாதுகாப்பில் அனுப்பி நியமனம் செய்து வைத்திருக்கிறான் என்று தலா குறிப்பிடுகிறான் என்றால் அடியாரியா நாம் நம்முடைய உள்ளத்தில் பயம் வேண்டும் அச்சம் வேண்டும் பயப்பட வேண்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒருவனை ஒருவரை அல்லாஹாலா நமக்கு நியமனம் செய்திருக்கிறான்னு சொன்னால் அல்லாஹுடைய பாதுகாப்பில் தான் வெளியில் இல்லை அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான் எனவே நாம் அல்லாவிற்கு விரும்பிய காரியங்களை விருப்பமான காரியங்களை அவன் அனுமதித்த காரியங்களை செய்ய சொன்ன காரியங்களை அவருடைய இபாதித்துக்களை முறையாக நிலைநாட்டக்கூடிய மனநிலையை உருவாக்கி கொள்ள வேண்டும் இது போன்ற பெயர்களின் மூலம்

அவன்தான் சிறந்த பாதுகாப்பாளன் மேலான எல்லாவற்றையும் எல்லோற்றையும் எல்லாவற்றையும் விட மிக பெரிய பாதுகாவலர் சிறந்த பாதுகாவலடன் ஒரு பாதுகாவலர் நம்மை கா இருக்கிறான் என்று சொன்னால் அந்த அல்லாஹ் ஒருவன் தான் அவன்தான் சிறந்த பாதுகாவலன் என்று அல்லாஹ் தர கூறிப்பிடுகிறான் ஒவ்வொரு அருஹமர் ரஹமீன் அவன் தான் மிக அதிகமான முறையில் கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அபுல்லா அலமீன் அவனை பற்றி நினைவூட்டி காட்டுகிறேன் அல்லாஹின் நல்லடியா அல்லாவுடைய திருநாமங்களை ஒன்ற ஹாபீஸ் ஹஃபீஸ் என்பது என்பதை நாம் நன்றாக புரிந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடியவனாக கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிற அஞ்சி நாம் நல்ல அமல்களை செய்ய வேண்டும் அதே போன்ற நபிகள் ஆயுள் சல் அல்லா வலைய சில அவர்களும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார் அல்லாவுடைய தூதன் சொன்னார்கள் இபிராபா சரதி அல்லாஹூ தாலா அவர்களுக்கு சிறு சொல்லும் கூட சொன்னார்கள் அல்லாவின் நினை கூறு அல்லாஹுடைய சட்ட திட்டங்களை பாதுகாத்துக்கொள் ஏ ஹஃபீது உன்னை பாதுகாப்பான் அல்லாஹுடைய தூதரங்க கூட இந்த வார்த்தை சொல்கிறார்கள் எஃப் நீ அல்லா நினை கூறு அல்லாவுடைய கட்டளை நினைவு கூறு அல்லாவுடைய கட்டளை கட்டுப்படு இதனால் யக்ஃபீதுக்கு அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் அல்லாவின் கஷ்டத்தை நீக்குவான் அல்லாவுடைய துயரத்தை நீக்குவான் அல்லா உனை பாதுகாப்பான் தஜித் துஜாக்கு நீ அல்லா நினைவு கூர்ந்தால் அல்லாவுடைய கட்டளை கட்டுப்பட்டால் எஜித் தஜித் துஜாக்கு அல்லாவுடைய உதவி உனக்கு வரும் அல்லாவுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்று நபிகள்லா இம் சல்லா அலிசல் கூறியதை நான் பார்க்கிறேன் நம்பிக்கை அல்லாவின் நல்லடியார்களே ஹஃபீத் அல் என்று சொன்னால் அனைத்தையும் பாதுகாக்கக்கூடியவன் அல் ஹத்தா இரஹிம் அவர்கள் சொல்கிறார்கள் அல் ஹஃபீத் அல் என்பது உலக வானம் பூமி மத்தியில் உள்ள எல்லாவற்றையும் பாதுகாக்கதற்கான பொருள்தான் அல் ஹஃபீத் அல் என்பது அவர்கள் பொருள் பொருளை அறிவிப்பு செய்கிறார்கள் எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே அப்போ ஹஃபீத் என்பது அல்ல ஹாஃபீத் அல்லாவுடைய திருநாமங்களில் ஒன்று நிச்சயமாக அல்லாஹ் தலா நம்மை பாதுகாக்கக்கூடியவனாக கண்காணிக்கூடியவனாக இருக்கிறான் எல்லாவற்றையும் மேலானவன் அவன் தான் பாதுகாவலன் எனவே அல்லாஹு தாலா நாம் செய்கின்ற உலகத்தில் செய்கிற நல்ல அமல்கள் நம்முடைய அனைத்தையும் அல்லாஹ் கவனிக்கக்கூடியவனாக பாதுகாத்து வைத்திருக்கிறான் எனவே நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹே பாதுகாவலன் என்பதை உணர்ந்து விளங்கி புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்களையும் நன்மை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக தீமை விட்டு விலகி நிற்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் திட்டம் அமை இருக்க வேண்டும் அல்லாஹ்வளவு திட்டம் அறிந்து புரிந்து விளங்கி மனதில் பதி வைத்து அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தால் புரிவானாக ஆமீன் வாசர் அவார் அஹ்லில்லாஹ் இல்லாமல் அஸ்ஸலாம் அலைக்கும் மரபணுத்துல்லாஹ இவ்வ வரக்காத்து